ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு ரொம்ப ஆட்டம் ஆடிருந்தாலே அவளுடைய ஆட்டத்தை அடக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த இதுக்கெல்லாம் அவங்களுக்கு இப்போதைக்கு நேரம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து இப்போதைக்கு வெண்பாவையும் மல்லியும் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் வேலைக்கு போகணுன்னு தான் நினச்சாங்களே தவிர அதை பற்றி யாருமே யோசிக்கவே இல்லை. அதனால் இப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஜாக்பேட் வச்சிருக்கு. அது என்னென்னா விஜய் அம்மா அவங்க வந்துட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்தவங்க சும்மா இருப்பாங்களா, என்ன ஏதுன்னு பிரச்சனைன்ட்டு முதல்ல அந்த வீட்டில் போய் பார்க்குறாங்க. அங்கே போனால் விஜயும் காணும் மல்லியும் காணும், என்ன தான் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கியூரியாசிட்டி. அது என்னன்னா, இந்த ராஜேஸ்வரி ரொம்ப ரொம்ப கேடு கெட்டவன் எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்டவ இந்த வீட்டுக்கு வந்திருக்கான்னா அப்போ இங்கே இருக்கிற மல்லி விஜய் இல்லை, அதுக்கு காரணம் இந்த ராஜேஸ்வரி தான் இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே என்ன பிரச்சனை ஏது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த பிரச்சனைக்கு வழி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு மல்லியை பற்றியும் விஜயை பற்றியும் விசாரிக்கிறாங்க. அதுங்க எங்கே போய் தொலைஞ்சிங்களோ, ரோடு ரோடாக பிச்சை எடுக்க போச்சிங்களோ, இல்லை அங்கங்கே கோயில் கோவிலாக சோறு ஊட்ட கட்டி வாங்க போச்சிங்களோ, எனக்கெல்லாம் தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா பேசிகிட்டு இருக்கா. என்ன ராஜேஸ்வரி ரொம்ப திமிரா பேசிகிட்டு இருக்கேன், என் பசங்களை தான் நான் கேட்டுட்டு இருக்கேன், உன்னை எப்படி இருக்க என்னன்னு சொல்லிட்டு நான் கேட்கவும் மாட்டேன், கேட்கவும் கூடாது. ஆனால் என் பசங்களை பற்றி கேட்கறதுக்கான எல்லா ரைட்ஸும் எனக்கு இருக்குது. ஆனால் நீ அவங்கள பற்றி பதிலே சொல்ல மாட்டேங்கிறனா நான் ஒரு வக்கீல்ன்றதை மறந்துட்டியா அப்படின்னு சொல்ல, நீ வக்கீலனாரு எதனாயிரு, ஆனால் என்கிட்ட அதை பற்றி கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறமா எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க அந்த பக்கம் இந்த பக்கம் தேடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. அன்னபூர்ணி அம்மா தான் மல்லிக்கு வந்து கல்யாணமே பண்ணி வச்சாங்க. அதனால் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் ஏதாச்சும் ஒரு விஷயம் தெரியும் அப்படின்ட்டு அவங்க வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணதுக்கப்புறம் எல்லா விஷயத்தையும் அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டே இருக்கேன். இந்த ராஜேஸ்வரி இவ்வளோ ஆட்டம் ஆடி இருக்காளா, அவளுக்கு சரியான பாடம் கொடுத்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்துக்கிட்டே இருக்கேன், நீங்கள் எதுக்கும் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய்கிட்டையும் பயங்கரமாக சண்டை போடுறாங்க. ஏன்னா இவ்வளோ நடந்திருக்கு, ஆனால் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்ல அப்படின்னா என் மேலே உங்களுக்கு பாசம் அப்படின்றது எதுவுமே இல்லை, அதுதான் உண்மை. அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் என் மேலே உண்மையிலே பாசம் வச்சுருந்தீங்கன்னா இப்படி ஒரு வேலையை பண்ணியிருப்பீங்களா? நீங்கள் என்ன நினச்சி ஏது நினச்சின்னு முதல்ல எனக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் எதுவுமே சொல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் என்ன உங்கள் வீட்டில் ஒரு ஆளாகவே நினைக்கல, அதுதானே அர்த்தம். சரி விடுங்க, நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, அதுக்காக நான் உங்கள் மேலே கோப்பல, ஆனால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ட்டு மனசார நினைக்கிறேன், அது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது தப்பே இல்லை, ஆனால் நாங்கள் ஏமாந்து நிற்கிறோம், அதுவும் மல்லி பேச்சை கேட்காம ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கேன், அதனால் எனக்கு உங்கள் மூஞ்சியில் முழிக்கிறதுக்கே ரொம்பவே அருவருப்பாகவும் கஷ்டமாகவும் இருக்குது, அதனால் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. உடனே நீ எதுக்காக மன்னிப்பு கேட்குற, நீ எதுக்காக மன்னிப்பு கேட்கணும், நீ ஏதாச்சும் தப்பு பண்ணியா, உன்னையே அறியாமல் நீ தப்பு பண்ணது அந்த ராஜேஸ்வரி மேலே அளவு கடந்த பாசம் அன்பு எல்லாம் வச்சிருந்ததுனால, அதனால நீ இவ்வளோ கஷ்டப்படுற, சரி அதுக்காக நான் உன்னை ஃபீல் பண்ணுன்னு சொல்ல வரல, அதுக்காக நீ தப்பு பண்ணிட்டேன்னு சொல்ல வரல, ஆனால் உனக்கு நியாயம் கிடைக்கணும் இல்லையா, அந்த நியாயத்துக்காக நான் பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜேஸ்வரி மேலே கேஸ் போடுறாங்க. அந்த ராஜேஸ்வரி பண்ண தப்புக்கு அவள் தண்டனை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸில் இவங்க ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா அப்படின்றது அடுத்த இயரிங்கில் தான் தெரிய போகுது. ஃபர்ஸ்ட் இயரிங் வைக்கிறாங்க, அதுக்கு விஜய் போகிறாரு. ஆனால் அப்போ ராஜேஸ்வரி வரல. அதனால் கோர்ட்டில் வக்கீல் மூலிமா வக்கீல் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அதை பார்த்து நம்ம ராஜேஸ்வரி வந்துக்கிட்டு இதுங்களுக்கு எங்கேருந்து இவ்வளோ தைரியம் வந்துச்சு, எப்படி இதுங்க கேஸ் போட்டுச்சுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அலச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. ஓஹோ, இந்த விஜயாமா வந்திருக்குல்ல, இது வந்தாலே ஏதாச்சும் ஒரு ரகலை பண்ணிட்டு இருக்கும், இதனால தான் இப்படி ஒரு பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணுது. அடுத்த இயரிங்கு போகிறாங்க. அங்கே வந்து நாக்க பிடுங்க மாதிரி 4 கேள்வி நறுக்கு நறுக்குன்னு கேட்குறாங்க. ஒரு சொந்த தம்பியோட சொத்தை அடித்து பிடுங்குற அளவுக்கு உனக்கு என்ன அவ்வளோ வைராக்கியம், அவ்வளோ ஒரு பொறாமை, பேராசை, பெரும் நஷ்டம் அப்படின்னு உனக்கு தெரியாதா? இப்படியெல்லாம் கேவலமாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உங்கள் சொந்த விஷயத்தெல்லாம் இங்கே வச்சுக்காதீங்க, இங்கே என்ன பேசணும் அதை மட்டும் பேசுங்கன்னு ஜட்ஜி சொல்ல, சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு 4 கேள்வி நறுக்கு நறுக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த கேஸில் வந்து விஜய் நிரபராதி அப்படின்னு தெரிய வந்துடுது. மொத்த சொத்து விஜய்க்கே வந்துடுது. அதெல்லாம் இப்போ தான் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஆகும். ஆனாலும் என்னைக்கு இருந்தாலும் அது நடக்க போகுது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோங்க. அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.